அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இரநூறு அடி போர்வல் ஆழத்துலேருந்து ஒரு ஒன் ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் சேவல்பட்டி அதுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல இந்த வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது இந்த கோவிலோட தேவைக்காக தான் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த கோவில் பராமரிப்பு செலவு ஆகிற தண்ணி தேவைக்காகவும் இந்த கோவிலில் இருக்கிற மரங்கள் வளர்க்கிறதுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையிலையும் இந்த இடத்துல இந்த சோலார் வாட்ரு பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம் இங்கே இந்த கோயிலுக்கு புறத்தில் தான் இந்த போர்வெல் பாயிண்ட் இருக்குது அந்த சீட்டு ஸ்ட்ரக்சராக நம்ம அந்த பேனல் வந்து அந்த செட்டு மேலே போட்டு கொடுத்துருக்கோம் இங்கே இருக்கிற மரங்கள் எல்லாத்துக்குமே தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த இரநூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு ஒன் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அதாவது போர்லேருந்து ஒரு ஒன்றே காலஞ்சு வாட்ரு டெலிவரி கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம் சிவகங்கை மாவட்டத்தில் ஆல்ரெடி நம்ம இது பக்கத்தில் இந்த சேவல்பட்டி பக்கத்தில் ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் சிவகங்கை மாவட்டம் சேவல்பட்டி அருகாமையில் பண்ணதான அந்த ரெண்டு ப்ராஜெக்டோட ரிவ்யூ அந்த சைட் சர்வே அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு இந்த கஸ்டமர் எங்களுக்கு இந்த கோயிலில் வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க இந்த இடத்துல இந்த கோவில் தேவைக்காக ஆல்ரெடி இந்த இடத்துல அடிப்பம்பு தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க ஸோ இந்த அடிபம்புக்கு மாறாக நம்ம இப்போ போர்வெல் டெப்த்துக்கு நம்ம சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம் இந்த இடத்துல தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி வாட்ஸ் பேனல் பயன்படுத்தியிருக்கோம் இங்கே இந்த கோவிலோட தேவைக்கான இந்த ஒன் ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் சிவகங்கை மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம் இது மாதிரியான கோவில் அடுத்தால் பார்த்திங்கன்னா ரெசிடென்சி ஹாஸ்டல் ஸ்கூல் இது மாதிரியான இடங்களுக்கும் நம்ம சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம் இந்த கோவில் தேவைக்கான இந்த ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் சம்மந்தமாக இந்த இடத்தோட வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க எங்கள் ஊர் சோல்பட்டி இந்த மாதிரி எங்கள் கோயிலுக்கு இந்த மாதிரி சோலார் வச்சு தண்ணி அழைச்சி வளர்க்குறதுக்காக உற்பத்தி பண்ணியிருக்கா நல்லா ஹைடெக் சோலார் வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க நல்லா திருப்தியாக இருக்குது வேலை நல்லா நீட்டாக பண்ணியிருக்கா நல்லா தண்ணியெல்லாம் சூப்பராக வருது இதை எங்களுக்கு எப்படி தெரியும்னாக்க எங்கள் ஊரில் இன்னொருத்தர் போட்டிருக்கிறாங்க அதை நாங்கள் பயன்படுத்தி அதை உங்கள்கிட்ட விசாரித்து நாங்கள் இப்போ வந்து எங்கள் கோயிலில் நாங்கள் போட்டிருக்கிறோம் நல்ல திருப்தியாக இருக்குது என் பேர் குணம் ஒரு ஒரு பேர் மூர்த்தி ஜேவக மூர்த்தி நல்லா திருப்தியாக இருக்குது நல்லா வேலை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க இதே இப்போ அடுத்த விவசாயிகள் நினைச்சா நினச்சாக்க இது வந்து ஐடெக் கம்பெனி இந்த கம்பெனியில் தொடர்புகள்னால் எங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிடலாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முழுசாக பயன்படுத்த ம்